வணக்கம். 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா மற்றும் சர்வதேச கூட்டுறவு முன்னிட்டு கூட்டுறவுத்துறையின் சார்பாக தமிழகம் முழுவதும் கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் இந்த ஒரு வார காலமாக 14 முதல், இந்த மாதம் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக கோவை மண்டலத்தில் நமது கோவை மண்டல அலுவலர்கள் சார்பில், கூட்டுறவுத்துறையின் சார்பில் அனைத்து வட்டாரங்களிலும் அனைத்து தொடக்க நிலை சங்கங்களிலும் பல்வேறு விதமான போட்டிகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டு உறுப்பினர்கள் அளவில், அலுவலர்கள் அளவில் இந்த கூட்டுறவு இயக்கத்தின் கூட்டுறவின் புகழையும் அனைவருக்கும் கொண்டு சேர்க்கும் விதமாக எல்லா விதமான நிகழ்ச்சிகளையும் நடத்தி தொடக்கமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை செய்து வருகிறோம். மண்டலத்து அளவில், மாவட்ட அளவிலான நிகழ்வு இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் கலந்து கொண்டவர்களுக்கு பல்வேறு விதமான பரிசுகளை வழங்கி இன்றைக்கு சிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்தின் கூட்டுறவு வார விழா 20ஆம் தேதி சிறப்பாக நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டு அனைத்து பணிகளும் சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது. நன்றி.
சார், என்னென்ன கேம்ஸ் விளாண்டாங்க? டோட்டல் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
கோயம்புத்தூரில் கேம்ஸ் பொறுத்த வரைக்கும் மாவட்ட அளவிலான போட்டிகள் அப்படிங்கிறது வந்து கபடி, த்ரோபாலு, அதே மாதிரி கயிறு இழுத்தல், அதே மாதிரி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி, கிரிக்கெட்டு, எல்லா போட்டிகளும் நடத்தியிருக்கோம். இதே மாதிரியான போட்டிகள் வந்து வட்டார அளவில் நடத்தப்பட்டுள்ளது. அதே போட்டிகள் ஒவ்வொரு சங்க அளவிலும் நடத்தப்பட்டுள்ளது. நன்றி.